Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற கதை என்ன அப்படின்னா, தன் பக்தைக்காக சாய்பாபா செய்த அற்புதம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சாய்பாபா பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து கடவுளாக அவதரிக்கப்பட்டவர் தான் சீரடி சாய்பாபா. பாபாவை பற்றியும் அவர் தனது பக்தர்களுக்கு தரிசனம் தந்ததை பற்றியும் இப்போது இந்த கதையில் நம்ம கேட்கலாங்க. ஒரு கிராமத்தில் தார்காட் அப்படிங்கிறவர் வசித்து வந்தாராம். அவருக்கு ஒரு மனைவியும் மகனும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே பாபா மீது பக்தி அதிகமாக இருந்தவங்க. ஆனால் தார்காட்டிற்கு பாபாவின் மீது நம்பிக்கையே இல்லையாமா. தார்காட்டின் மனைவிக்கும் மகனுக்கும் சீரடி சென்று பாபாவை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சு. ஆனால் அவங்க இருவருமே சீரடிக்கு சென்று விட்டால் வீட்டில் உள்ள பாபாவின் திருவுருவச் சிலைக்கு பூஜை செய்து படையல் வைப்பது யார் அப்படின்னு அவர்களுக்குள் ஒரு தயக்கம். தனது மனைவி மகனின் தயக்கத்தை புரிந்து கொண்ட தார்காட் தானே பாபாவிற்கு தினமும் பூஜை செய்து படையலை படைக்க ஒத்துக்கொண்டார். பூஜையின் பொறுப்பை தார்காட் ஏற்றுக்கொண்டதால் இருவரும் பாபாவை தரிசனம் செய்ய சீரடிக்கு புறப்பட்டு விட்டனர். தார்காட் தினமும் காலையில் எழுந்தவுடன் பாபாவிற்கு தேவையான பிரசாதத்தை செய்யும்படி அவரது வேலையாட்களிடம் கூறுவார். அந்த பிரசாதம் காலையில் பாபாவிற்கு நெய்வேத்தியமாக வைக்கப்பட்டு பூஜை செய்யப்படும். அலுவலகம் சென்று வந்த பின் அந்த பிரசாதத்தை தார்காட் மதிய உணவாக சாப்பிடுவார். இது இரண்டு நாட்கள் சரியாக நடந்தது. ஆனால் மூன்றாம் நாள் பாபாவின் நைவேத்திய பிரசாதத்தை தயார் செய்ய சொல்லவே இல்லை. அலுவலகம் சென்று விட்டார். தார்காட் மதியம் வீடு திரும்பும் வரை அவருக்கு அது நினைவுக்கே வரவில்லை. மதியம் வீடு திரும்பியதும் பாபாவின் சிலையின் முன்னால் நெய்வேத்திய பிரசாதம் இல்லை அப்படிங்கும்போது தான் அவருக்கு நினைவுக்கு வந்தது. தன் மனைவி மகனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லையே அப்படின்னு எண்ணி அவர் இந்த சம்பவத்தை சீரடியில் உள்ள மனைவிக்கும் மகனுக்கும் தெரியப்படுத்த கடிதம் எழுதினார். அந்த காலகட்டத்தில் ஒருவரை உடனடியாக தொடர்பு கொள்ள தொலைபேசி வசதி கூட இல்லை என்பது தெரிஞ்சுக்கோங்க. தார்காட் இங்கு கடிதம் எழுத தொடங்கிய அந்த சமயத்தில் சீரடியில் தார்காட்டின் மனைவியும் மகனும் பாபாவின் முன் அமர்ந்து இருந்தனர். தார்காட் அறியாமல் செய்த தவறினை உணர்ந்த பாபா புன்முறுவலுடன் தார்காட்டின் மனைவி மகனை பார்த்து, இன்று நான் உங்கள் வீட்டிற்கு சென்றேன், ஆனால் எனக்கு அங்கு உணவு கிடைக்கவில்லை என்றாராம். இது தார்காட்டின் மனைவிக்கு புரியவில்லை. ஆனால் மகன் ஒரு யூகத்தில், ஒருவேளை அப்பா இன்று நமது வீட்டில் பாபாவிற்கு படையலிட மறந்துவிட்டாரோ என்று எண்ணி அவன் அம்மாவிடம் கூறினான். இரண்டு நாட்கள் கழித்துதான் கடிதம் சீரடியில் உள்ள மனைவி மகனுக்கு கிடைத்தது. பின்புதான் அவர்களுக்கு பாபாவின் கூற்று புரிந்தது. தன் மனைவி மகனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லையே என்று எண்ணிதான் செய்த தவறை உடனடியாக தெரியப்படுத்த முயன்ற தார்காட்டின் உணர்வும் உண்மையான பக்திதான். பாபாவின் பக்தி இல்லை என்றாலும் தார்காட் தன் மனைவி மகனிடம் கொண்டுள்ள பக்தியின் காரணமாக பாபாவின் ஆசியை பெற்றார். தார்காட் படைத்த நெய்வேத்தியத்தை பாபா ஏற்றுக்கொண்டார் அல்லவா? பாசமோ பக்தியோ கடவுளிடம் இருந்தாலும் சரி, அல்லது மனைவி மகன் மக்கள் நண்பர்கள் உற்றார் உறவினர்களிடம் இருந்தாலும் சரி, அது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். தார்காட்டின் மனைவியும் மகனும் பாபாவிடம் காட்டிய பக்தியும் சரி, தார்காட் தனது மனைவி மகனிடம் காட்டிய நேர்மையும் சரி, இரண்டுமே ஒன்றுதான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் சாய்பாபாவை பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.